السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طهاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. صدق الله العظيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. خلق الإنسان من عجل. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الأناءة من الله والعجلة من الشيطان، أو كما قال عليه الصلاة والسلام.
புகழனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்திமலை எம்பெருமானார் முத்து முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்வை அப்படியே தம்முடைய வாழ்வாக ஆக்கி கொண்ட உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே மனிதனுடைய இயற்கை குணத்தை அல்லாஹு தஆலா படைக்கும் பொழுதே மனிதனுக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு குணத்தை பற்றி சொல்கின்றான். ஹுலிகல் இன்சானு மின் அஜல், இந்த மனித இனமே அவசரப்படக்கூடியது என்பதாக அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா படைத்து அவர்களுக்கு ரூஹை கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது முதலில் அவர்களுடைய கண் ரூஹை பெறுகிறது. அது நேராக சொர்க்கத்தினுடைய கனிகளை பார்க்கிறது. அடுத்ததாக அது மூக்கை தாண்டி தொண்டைக்கு வருகிறது. அப்பொழுது தும்பல் ஏற்படுகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல அல்லாஹு தஆலா யர்ஹமுக என்று சொல்கின்றான். அதை தான் இன்று தும்பக்கூடிய நேரத்திலே நாமும் சொல்கின்றோம். அது வயிற்று பகுதியை அடையும் பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த பழத்தை, சொர்க்கத்தினுடைய கனிகளை சாப்பிடுவதற்கு ஆசை வருகிறது. அந்த வயிற்றை தாண்டி ரூஹு செல்லவில்லை. அதற்குள்ளாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த பழத்தை சாப்பிடுவதற்காக வேகமாக எழ முயற்சி செய்கிறார்கள். அங்கு ஆரம்பித்த அவசரம் நாளை மறுமை வரையிலே இந்த மனிதகுலம் என்பது தன்னுடைய செயல்பாடுகளிலே அவசரப்படும் என்பதை அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசரத்தை பற்றி சொல்லும் பொழுது விரைவு காட்டுதல் என்பது ஷைத்தானினுடைய ஒரு செயல். அல் அனாஅத்து மினல்லா, நிதானமாக செய்வதுதான் அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து உண்டான ஏற்பாடு. அல்லாஹு தாலா நிதானத்தை தான் பிரியப்படுகின்றான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்றார்கள்.
எந்த விஷயத்தில் அவசரப்பட வேண்டும், எந்த விஷயத்திலே நிதானமாக இருக்க வேண்டும் என்பதையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி சென்றிருக்கின்றார்கள். இந்த உலக விஷயத்தை ஒரு விஷயம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு கடை வைக்க வேண்டும், ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதனுடைய பின் விளைவுகளை, அது எந்த இடத்தில் சரியாக இருக்கும், எப்பொழுது ஆரம்பிக்க வேண்டும், எப்படி ஆரம்பிக்க வேண்டும், என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று திட்டமிடல் எல்லாம் மேற்கொண்டதற்கு பின்னால் அந்த செயலை ஆரம்பிக்க வேண்டும். இதில் தாமதம், சிந்தித்து செயல்படுதல் என்பது வேண்டும். இதில் எடுத்தோம் தொடுத்தோம் என்று முடிக்க முடியாது. திருமணமும் அதை போன்றுதான். எடுத்தோம் பார்த்தோம் பேசினோம் என்று உடனடியாக திருமணத்தை செய்ய முடியாது. மாறாக அதில் தீர விசாரித்து சிந்தித்து அவசரப்படாமல் நிதானமாக செயல்பட வேண்டும். ஆனால் அதற்கு நேர் மாற்றமாக மறுமையினுடைய விஷயத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அந்த சிந்தனை வந்த உடனே அதை நிறைவேற்றிவிட வேண்டும். காரணம், அந்த சிந்தனை என்பது அல்லாஹு தஆலா மனதில் உதிக்கச் செய்தது. ஷைத்தான் அதை கெடுப்பதற்கு முன்னால், அதை பற்றி உண்டான தப்பான எண்ணத்தை ஏற்படுவதற்கு முன்னால் அதனை நாம் நிறைவேற்றிவிட வேண்டும். ஒரு நல்ல காரியத்திற்காக வேண்டி பணம் செலவழிப்பதற்காக நம் மனதில் நியத் வந்தால் உடனடியாக எடுத்து கொடுத்து விட வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அசர் தொழுகையை தொழ வைக்கிறார்கள். தொழ வைத்த உடனே சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். நாயகம் அவசரம் அவசரமாக வீட்டிற்கு செல்கிறார்கள். சஹாபாக்களுக்கு ஒன்றும் புரியல. சென்ற நாயகம் சிறிது நேரத்தில் மீண்டும் வந்து சஹாபாக்களுக்கு இடையிலே அமர்கிறார்கள். சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, நாயகமே, இவ்வளவு அவசரமாக தொழுகையை முடித்த உடனே எங்களிடத்தில் எதுவும் சொல்லாமல் உடனடியாக கிளம்பி சென்றீர்களே, அப்படி என்ன அவசரம் என்று கேட்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னிடத்திலே ஒரு தங்க கட்டி இருந்தது, அதை ஒருவருக்கு கொடுக்க வேண்டும் என்று எனக்கு எண்ணம் இருந்தது. அதை நான் உடனடியாக நிறைவேற்றினால்தான் அதை செயல்படுத்த முடியும் என்பதற்காக நான் அவசரமாக சென்று என்னுடைய குடும்பத்திடத்திலே நான் சொல்லிவிட்டு வந்தேன். அந்த நபருக்கு நீங்கள் பிரித்து கொடுத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு வந்தேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மறுமையினுடைய காரியத்தை உடனடியாக அமல் செய்துவிட வேண்டும். நாம் நம்முடைய இமாம், இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஹதீஸ்களை பேணக்கூடிய மிகவும் ஞானியாக இருக்கக்கூடிய அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிக பெரும் செல்வந்தர். அவர்களிடத்திலே ஒரு பள்ளிவாசல் கட்டுமான பணிக்காக சிலர்கள் ஒரு காசு வந்து கேட்கிறார்கள். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு இடப்புறத்திலே அந்த பொருளாதாரம் இருக்கிறது. அவர்கள் உடனடியாக தன்னுடைய இடக்கரத்திலே எடுத்து அவர்களிடத்தில் கொடுக்கிறார்கள். வந்து கேட்டவர்கள் மிக சங்கடம் அடைகிறார்கள். இவ்வளவு பெரிய இமாம் நமக்கு இடக்கரத்திலே கொடுக்கிறார்களே என்று சங்கடம் அடைகிறார்கள். அதனை பற்றி உண்டான விளக்கத்தை கேட்கும் பொழுது ஹஸரத் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகாக சொல்வார்கள், என்னுடைய இடக்கரத்திலிருந்து வலக்கரத்திற்கு வருவதற்குள்ளாக எனக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் என்னுடைய உள்ளத்திலிருந்து எடுபட்டு விட்டால் நான் என்ன செய்வது? அதனால் தான் என்னுடைய இடக்கரத்திலிருந்து அப்படியே நான் கொடுத்து விட்டேன் என்பதாக அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள். எனவே உலக காரியமாக இருந்தால் சிந்தித்து நிதானமாக முடிவெடுக்க வேண்டும். அதே மறுமையினுடைய காரியமாக இருந்தால், நல்ல அமல்களாக இருந்தால், பிறருக்கு உதவி செய்வதாக இருந்தால், அது அல்லாஹு தஆலா மலக்கின் மூலமாக நமக்கு அந்த எண்ணத்தை உதிக்கச் செய்த உடனே அதை நாம் செய்துவிட வேண்டும். இதைத்தான் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே ஹுலிகல் இன்சானு மின் அஜல் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல, உலக காரியமாக இருந்தாலும் மறுமையின் காரியமாக இருந்தாலும் நமக்கு இரண்டில் எதை செய்ய வேண்டும் என்று இரண்டு விஷயத்தில் குழப்பம் இருந்தால் அதற்கும் அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நமக்கு வழியை ஏற்படுத்தி இருக்கின்றான். இரண்டு விஷயங்களில் எதை செய்ய வேண்டும் என்று நமக்கு குழப்பம் இருந்தால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தது இஸ்திஹாரா. நீங்கள் 2 ரக்காயத்து இஸ்திஹாரா நஃபீலை தொழுதுவிட்டு அந்த இஸ்திஹாராவுடைய துஆவை நீங்கள் ஓதினீர்கள் என்று சொன்னால் அதில் அல்லாஹு தஆலா மன தெளிவை ஏற்படுத்துகின்றான். அதை 7 நாள் செய்தால் ஒன்று கனவின் மூலமாகவோ அல்லது உங்களுடைய உள்ளத்திலே ஒரு விஷயத்தில் உறுதியை ஏற்படுத்துவதன் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு தெளிவை ஏற்படுத்துகின்றான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தரத்துதின் விஷயத்திலே, குழப்பத்தின் விஷயத்திலே இரண்டில் எதை செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டிலே நம்மளுக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள்.
இதற்கு நாயகத்தினுடைய வாழ்க்கையிலே ஒரு அருமையான ஒரு சம்பவம். நாயகத்தினுடைய மனைவிமார்களில் ஒரு மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு சென்று ஆளை அனுப்பி அவர்களிடத்தில் பெண் பேசுகிறார்கள் நாயகத்திற்கு திருமணம் முடிப்பதற்கு. அவர்கள் மற்ற பெண்களாக இருந்தால் உடனடியாக சம்மதம் தெரிவித்திருப்பார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியப்படாத எந்த பெண் இருக்கிறார்கள்? ஆனால் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நான் இஸ்திகாரா செய்துவிட்டு நான் சொல்கிறேன் என்பதாக, அல்லாஹ்விடத்தில் ஆலோசனை செய்துவிட்டு சொல்கிறேன் என்பதாக சொல்லிவிடுவார்கள். அல்லாஹு தஆலாவிடத்தில் அவர்கள் ஆலோசனை செய்ய அல்லாஹு தஆலா அதற்கு பிரதிபலனாக வானத்திலே அவர்களுடைய நிக்காஹ் நடந்தது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படியாக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நேரடியாக அவர்களுடைய அந்த தரத்துதை நீக்கி வைத்தான் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதுபோன்று நம்முடைய குழப்பமான கட்டங்களை அல்லாஹு தஆலா அந்த இஸ்திகாராவின் மூலமாக தெளிவு பெறக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இன்னும் உலக காரியத்தில் நிதானமாக செயல்பட்டு மறுமையுடைய காரியங்களில் மிக அவசரமாக நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய நற்பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் தந்தல்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.